இப்போ ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிடலாங்க. சேர்த்துட்டு அதே அரை கப்பில் மைதா மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு உப்பு தேவைக்கு கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு வெது வெதுப்பாக சுடுதண்ணி சூடாக்கி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிடுவாங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ கப்பக்கிழங்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு உள்ளே நரம்புமா இருக்கும், அதை எடுத்துகிட்டு நீங்கள் கட் பண்ணி அலசிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ கப்பையும் சேர்த்தாச்சு. ஒரு மிளகாய் கீரி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணாத அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த கப்பக்கிழங்கு முங்குற வரைக்கும் நம்ம சேர்த்தா போதும். இதில் சும்மா ரெண்டு மூணு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிடுவோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிறலாம். விசில் வரட்டும். இப்போ ப்ரெஷர் வந்துருச்சுங்க. இப்போ இந்த சின்ன அடுப்பில் நான் தூக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த ப்ரெஷர் அடங்குல நம்ம இங்கிட்டு நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாங்க. அப்போ உங்களுக்கு எண்ணெயில் தொட்டுட்டு தான் நான் சப்பாத்தி போட பாருங்க. உங்களுக்கு எண்ணெய் வேண்டாம்னா நீங்கள் மாவு தொட்டு கூட நீங்கள் சப்பாத்தி பரட்டி எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. அதனால் உங்களுடைய விருப்பத்தை மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி எடுத்த எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பெருசாக போகிறோம் சிறுசாக போகிறோம், அது நம்மளுடைய விருப்பம் தாங்க. இப்போ கல்லும் காஞ்சிருச்சு, போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடில் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாங்க.
இந்த சைடில் நம்ம திருப்பி போட்டு லைட்டாக எண்ணெய் தடவுனா போதுங்க. எப்பயும் எப்பயும் உருளைக்கிழங்கு கறி வச்சு சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி கப்பை வச்சுட்டு நீங்கள் சப்பாத்திக்கு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சப்பாத்தி எடுத்துக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு இருக்காங்க. சப்பாத்தியும் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம கறி வச்சுக்கலாம். இப்போ நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். கப்பையில் தேங்காய் எண்ணெய் வைங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தால் தேங்காய் எண்ணெயில் வைங்க. இப்போ இதில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்குங்க. இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. இதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க இடித்து. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதை கொஞ்சம் நம்ம எண்ணெயில் வதக்கி விட்டுக்குருவோம். நம்ம ஏற்கனவே மஞ்சள் தூள் உப்பு போட்டு கொஞ்சம் தான் வேக போட்டு வச்சு எடுத்துருக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச கப்பையும் நம்ம சேர்த்துக்கிறோம். ஏன்னா அந்த வெங்காயமும் நம்ம சேர்த்தனால நல்லா கிரே நல்லா ரோஸ்ட்டாக நல்லா கிரேவியாக வருங்க. ஏற்கனவே நம்ம வேக வைக்கும்போது கிழங்குக்கு உப்பு போட்டுக்கோம். இப்போ பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்களா எவ்வளோ நல்லா இந்த பதத்துக்கு நம்ம இருந்தால் தாங்க நல்லா தோசைக்குனாலும் சப்பாத்தினாலும் நல்லா அப்படியே சப்பாத்தியை பிச்சு அப்படியே தொட்டு திங்கிறதுக்கு அருமையாக இருக்குங்க. அந்த சப்பாத்தியும் இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சுங்க. கறியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி இப்படி நம்ம இப்படி எடுத்து இப்படி இப்படி எடுத்து சாப்பிடணுங்க. அப்போ தான் அந்த சப்பாத்தியும் அப்படியே சுட சுட நல்லா சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு